stalin இன் பொன்மொழிகள் ஒரு புக்கே போடலாம். stalin இன் குரல்னு திருக்குறள் மாதிரி அதுவும் stalin இன் குரல் அப்படின்னு சொல்லிட்டே போகலாம். நிறைய மதில் மேல் பூனை, பூனை மேல் மதில், யானை வந்தது முன்னே மணி ஓசை வந்தது பின்னே, இது மாதிரி நிறைய சொல்லினே போகலாம். இது மாதிரி stalin இன் குரல் அப்படின்னா மக்கள் சிரிப்பாக சிரிப்பாங்க, நகைச்சுவை தான் அது.
யானை வரும் முன்னே மணி ஓசை வரும் பின்னே என்பது போல.
திருப்பி சொல்லு.
திருப்பியா?
அட்ரஸ் திருப்பி சொல்லு.
யானை வரும் முன்னே மணி ஓசை வரும் பின்னே என்பது போல.
வாயில வசம்ப வச்சு தேய்க்க வாய்க்கால தண்ணி வந்து வாயை கூப்பிடுடா. எடுபட்ட வேலை.
நான் இங்கும் இல்ல அங்க இல்ல, நடுவுல இருக்கிறோம். பூனை மேல் மது மேல, பூனை மேல் மது மேல, பூனை மேல் மது மேல.
எப்படி
நடுவுல இருக்கிறோம்? பூனை மேல் மது மேல, பூனை மேல் மது மேல.
பூனை கண் கண்ணை மூடிக்கொண்டால் பூலகம் உலக உருண்டு உலகமே. பூனை கண் கண்ணை கண் கண்ணை மூடிக்கொண்டால் பூலகம் உலக உருண்டு உலக உருண்டு உலகமே.
ஏன் இப்படி வளர்ற? கோயிலுக்கு போனோமா ஊருக்கு புறப்பட்டோமான்னு இருக்கணும். அடுத்தவனுக்கு அட்வைஸ் எல்லாம் பண்ணக்கூடாது.
பத்திரிகையில செய்தி வந்திருக்கு. என்ன செய்தின்னா, பூனை கண் கண்ணை கண் கண்ணை மூடிக்கொண்டால் பூலகம் உலக உருண்டு உலக உருண்டு உலகமே.
சரிடா, சிலிப்பானா ஒண்ணு பப்ளிசிட்டி பண்ணுவியா? அப்படிக்கலே குறியாருங்க எல்லாரும்.
Ketta Paiyan Sir இந்த பால்சாமி.
நான் ஒரு நெறியாளர், நீங்க ஒரு அரசியல் பார்வையாளர்.
சரி,
அதிமுகவுக்கு ஆதரவா பேசுவீங்க, திமுகவை எதிர்ப்பீங்க, annamalai யை விமர்சிப்பீங்க, ரைட்டு.
அப்படிதான்.
ஆனா நீங்க உங்களுடைய துணி வந்து இந்த சோசியல் மீடியாவில் எழுதுற துணியாவே இருக்கு.
இருந்துட்டு போட்டோம், என்ன இப்போ உங்களுக்கு பிரச்சனை?
ஏய், நான் சரியா பேசுறேன்?
சரியா தான் இருக்கு.
சரி சரி.
ஒரு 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 பேட்டியை நாகரிகமா கொண்டு போலாம்.
ஏன் இப்போ இப்போ என்ன நாகரிகமாக பேசிட்டு இப்போ வணக்கம்ன்றதை வேற மாதிரி வணக்கம் வணக்கம்னா அது தப்பா? நாளைக்கு அங்கேயே பண்ண கூப்பிட்றீங்க, அவர் வணக்கம் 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 அப்படின்னாருன்னா அதையும் ஏற்றுப்பீங்களா? அது மாட்டேன்னு சொல்லுவீங்களா? சொல்லாதீங்கன்னு சொல்லுவீங்களா?
பயங்கரமான கல்லூரி மங்க, புரியும்படியா கேப்படா பேசுங்க.
திமுக தங்களுடைய தேர்தல் பரப்புரையை ஸ்லோகன் மூலமா சொல்லியே அவங்க தொடங்கிட்டாங்க. உரிமைகளை மீட்க stalin இன் குரல்.
இதெல்லாம் யாராவது கேட்டிருந்தாங்கன்னா அங்க இருக்கிற பழைய செருப்பால அடிச்சிருப்பாங்க.
பாசிசம் வீழட்டும் இந்தியா வெல்லட்டும் புறப்பட்டு விட்டார்கள்.
சரி, புறப்படுவோமா?
அன்பு உடன்பிறப்புகளே,
பாசிசம் வீழட்டும் இந்தியா வெல்லட்டும்.
இன்னும் சில வினாடிகள் தான் வில்லிலிருந்து புறப்படும் அம்பு போல் இருக்க வேண்டும். அவர்கள் நிலைகுலையும் அளவுக்கு நம் நுழைவு அமைய வேண்டும்.
இந்த ஈன பொழப்புக்கு பேசாம எங்கேயாவது போய்
இன்று நாளையிலிருந்தே கூட்டம் தொடங்கிவிட்டது.
அவ்வளவுதான். இப்போ உஷார் ஐயா உஷாரு, ஓரஞ்சாரம் உஷாரு, திமுககாரன் உஷாருன்னு எல்லாரும் உஷாரா இருக்க வேண்டியதுதான்.
ஆறு மாசமா நான் தேடிக்கிட்டு இருந்தவன் வர்றான். என்ன வாக்கியம்? அந்த வீச்சரோட சத்தம் இல்லாம குடுமா.
ஆத்தி வந்துட்டானா? இவனைதான் நானும் தேடிட்டு இருந்தேன்.
சீக்கிரம்.
பிரச்சாரத்துக்கு கிளம்பிட்டாங்கன்னு சொன்னேங்க.
அதான் சொல்கிறேன், கண்ணில் காதில் மூக்கில் என்னெல்லாம் இருக்கோ எல்லாத்தையும் பக்க பத்திரமா வச்சுக்க வேண்டியது தான். பர்ஸு கிர்ஸு இருந்தால் பத்திரமா வச்சுக்க வேண்டியது தான். வேறு என்ன சொல்ல முடியும்?
ம்
திமுககாரன் வரான் உஷாரு அப்படின்னு.
ஐநூறுல ஒரு பத்து, நூறுல ஒரு இருபது, ஐம்பதுல ஒரு இருபது, எட்டாயிரத்தி இருநூத்தி முப்பத்தி ஏழு ரூபா ஐம்பது காசு. ஒரு புது செல்லு. அவனை மாட்டாடா என் பம்பர கட்ட மண்டையா.
அவங்களுடைய உரிமை குரல், stalin அவர்கள் மீட்கக்கூடிய உரிமை குரல்னு இன்னைக்கு தொடங்கிட்டாங்க பரப்புரை. udhayanidhi stalin
அதில் கூட எம்ஜிஆர் படத்தோட பேர் தான். உன்னால் ஒரு கருணாநிதியோட பேரை வைக்க முடியாது. உரிமை குரல்னு எம்ஜிஆர் படத்தோட பேர் தான் வைக்கணும், வைக்க முடியும் உன்னால். கழுதை குரல்னா கருணாநிதி வரும்.
அதெல்லாம் வந்து என்ன,
ஐயோ வர்றாங்களே, ஐயோ வர்றாங்களேன்னு, அதுதான் கழுதை குரல்.
அவங்க தான் தெளிவா போறாங்களே சார்.
என்னன்னு
உரிமைகளை மீட்க stalin இன் குரல்ன்ட்டாங்க சார்.
சரி, stalin குரலை வச்சு என்ன பண்ணுறது?
ம்
அப்புறம்
stalin அவர்கள் சொல்றதை தான் கேட்கறாங்க அத்தனை கூட்டணி கட்சிகளும்.
stalin ஏ மேடையில் வந்து என்ன புலம்புறாரு?
என்ன புலம்புற?
ஏன் வெடியுதுன்னு எனக்கு பயமாக இருக்குன்னு.
காலையில நம்மவர்கள் யாரும் எந்த புது பிரச்சனையும் உருவாக்கி இருக்க கூடாது என்று நினைப்போடுதான் நான் கண் விழிக்கிறேன். இது சில நேரங்களிலே தூங்க விடாமல் கூட ஆக்கி விடுகிறது. ஒரு பக்கம் திராவிட முன்னேற்ற கழகத்துடைய தலைவர், இன்னொரு பக்கம் தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர். உத்தரத்திற்கு ரெண்டு பக்கமும் அடி என்பதை போல இருக்கிறது என்னுடைய நிலைமை. இத்தகைய சூழ்நிலையில இருக்கக்கூடிய என்ன மேலும் துன்பப்படுத்துவது போல கழக நிர்வாகிகளோ மூத்தவர்களோ அமைச்சர்களோ நடந்து கொண்டால் நான் என்ன சொல்வது?
நானும் பழிக்காத மாதிரியே எவ்வளவு நேரம் நான் அடிக்கிறது. இவ்வளவுக்கும் காரணம் அந்த பெரியவன் சும்மா விடக்கூடாது.
திமுகவின் பிரச்சாரம் தொடங்கிவிட்டது. அவங்க பிரச்சாரத்தை வந்து bjp எதிர்ப்பு மனநிலையை கொண்டு போய் மக்கள்கிட்ட திணிக்கிறாங்க.
Boomer, boomer uncle. Yes. Come on, come on uncle. Boomer uncle. Boom boom boomer, boom boom boomer.
அதுதான் பாசிசம் வீழட்டும்ன்றாங்க.
ஏங்க திமுகவுடைய லட்சணம் தான் தெரிஞ்சு போச்சேங்க. அவர் டிஆர்பி ராஜா அங்கே வந்து சொல்கிறார் என்னன்னு, பெரியார் என்று நாங்கள் விமானம் விட வேண்டும், விமானம் தமிழ்நாடு அரசாங்கம் விடணும், பெரிய ஏர் அப்படின்னு, அதாவது ஈவேராவோட நினைவாக பெரியார்னு விமானமா.
எந்த பயனும் இல்லை.
இங்கே கிளாம்பாக்கத்துலேருந்து திண்டுக்கலுக்கு பஸ்ஸு விடுறதுக்கு வக்கு இல்லை, துப்பு இல்லை, இதில் பெரிய ஏர்னு விட போகிறேன். உன் ஆட்சியை பின்னாலேருந்து வர ஏர் தான்.
நக்கல்யா அவனுக்கு.
அசிங்கப்பட்டான் ஆட்டோக்காரன்.
டர்ரு டர்ரு டர்ருன்னு. இது திராவிட மாடல் ஆட்சி இல்லை, டர்ரான ஆட்சி, டர்ரான மாடல் ஆட்சி.
கிளாம்பாக்கத்தை பத்தி நீங்க பேசவே கூடாது. கிளாம்
என்ன சரியா? வெறும் சத்தமும் நாத்தமும் தான்.
இன்னைக்கு ஆளுங்கட்சியான திரு stalin அவர்களுடைய ஒரு கரிஷ்மா, ஒரு ஈர்ப்பு எடப்பாடிக்கு இருக்கான்னு பார்க்க முடியுதா?
அது என்ன கரிஷ்மா? என்ன
ஒரு ஈர்ப்புள்ள தலைவர், தமிழ்நாட்டில் ஈர்ப்புள்ள தலைவர் லிஸ்ட்ல
என்ன ஈர்ப்பு? stalin என்ன ஈர்ப்பு?
இதுதான் புரியாத புதிரா இருக்கு.
ஸ்டாலினா எடப்பாடியா அப்படின்னு பார்க்கும்போது அந்த லிஸ்ட்ல stalin மேலோங்கி தானே இருக்காரு. பத்துல ஏழு ஓட்டு அவருக்கு விழுது, மூணு ஓட்டு.
சர்வே கலைஞர் டிவியா?
பல சர்வே ஸ்ட்ராட்டஜிஸ்ட் தான் நமக்கு எடுத்துட்டு சொல்றாங்க.
ஸ்ட்ராட்டஜிஸ்ட் அது யார்? அது ஸ்ட்ராட்டஜிஸ்ட் ஸ்டாலினுக்கெல்லாம் ஈர்ப்பு இருக்குன்னு சொல்ற ஸ்ட்ராட்டஜிஸ்ட் நான் பார்த்தே ஆகணும்.
தண்டவாளத்தை வண்டவாளமாக்குறாங்க. இங்கேருந்து சீக்கிரமாக கிளம்பிடுவோம். தேரெழுத்து திருவள்ளூற்றுங்க வயவுலைய இங்கேருந்து இடத்த நகர்த்திடுவோம்.
ஏன் இன்னைக்கு அவங்க அவங்க தானே ஆட்சி, அவங்க தானே இப்போ நாடாளுமன்ற தேர்தல் பெரிய அளவுக்கான அறுவடை செய்ய போறவங்க அவங்க தான்றாங்க.
நீ அறுவடை செய்ய, இல்ல கருணாநிதி சமாதியில தயிர் வடை வையு. அதாவது அவர்கள் வீட்டில் எல்லா நாளும் கார்த்திகை. ஆனா என்னன்னா திருமாவளவனுக்கு தான் பிளாஸ்டிக் சேர் கூட கொடுக்க மாட்டேங்கிறாங்க, நிக்க வச்சே கொண்டாடுறாங்க.
என்னப்பா பண்ண சொல்ற? முருகன் ஒவ்வொருத்தரோட வாழ்க்கையிலும் தாறுமாறா விளாடுறான்ப்பா.
வெல்லும் சனநாயக மாநாட்டுல திரு stalin அவர்கள் திருமா கையை பிடிச்சிக்கிட்டு என்ன சொன்னார் பாத்தீங்களா?
என்ன சொன்னார்?
பெரியாரும் அம்பேத்கரும் மாதிரி இது இந்த கூட்டணி அப்படின்ட்டாரு.
எனக்கா?
உனக்கு தான்.
ஐயோ ஐயோ, நான் என்ன செய்வேன்? யார்கிட்ட போய் சொல்லுவேன்? ராமா ஐயா,
இதெல்லாம் யாராவது கேட்டிருந்தாங்கன்னா அங்க இருக்கிற பழைய செருப்பால அடிச்சிருப்பாங்க.
அம்பே அதாவது அம்பேத்கர் திரு திருமாவளவன் அவர்கள்னு சொன்னதை வந்து ஒரு ஓரளவுக்கு நான் ஏத்துக்கிறேன். ஆனா ஈவேராவுக்கும் ஸ்டாலினுக்கும் என்ன சம்பந்தம்?
சம்பந்தப்படுத்திக்கிட்டேன்.
பெரியாரின் கொள்கைகளை தானே தாங்கி பிடித்து அவர் அடுத்த பெரியார் தானே அவர்.
எதை தாங்கி பிடிச்சாருன்னு எனக்கு தெரியாது. ஆனா ஈவேராவோட எந்த கொள்கையை தாங்கி பிடிச்சாருன்றதை எனக்கு சொல்லுங்க, தெரிஞ்சுக்கிறேன்.
இங்க வாங்களேன். ஒண்ணுமே இல்லைங்க.
ஒண்ணுமே இல்லையா? ஒண்ணுமே இல்லாத உனக்கு எதுக்குடா வீடு வாசல?
சமூக நீதி, பெண் விடுதலை.
எந்த சமூக நீதி? ஏய் நீங்க கூடவா அப்படின்னு கட்சிக்காரனை பத்தி கேட்டாரு.
சமூக நீதி, சமத்துவம், பெண் விடுதலை ஆகிய பல்வேறு தத்துவங்களின் கூட்டு சேர்க்கைத்தான் திராவிடம் என்பது.
காதுல விடல, கொஞ்சம் பக்கத்துல வந்து சொல்லு.
சமூக நீதி.
உங்கள மாதிரி ஆட்கள், அதாவது தாழ்த்தப்பட்ட ஆட்களா, தாங்கள் தாழ்த்தப்பட்ட ஆட்களா, தாங்கள் தாழ்த்தப்பட்ட ஆட்களா?
சமத்துவம், பெண் விடுதலை.
தைரியமா இருக்கிற எனக்கே இடுப்புல கைய வைக்கிறான்னு சொல்லி அந்த நகர செயலாளர் கேட்கறதுக்கு துப்பு இல்லைன்னா திமுகவுல எந்த பொம்பளை வந்து இருப்பா?
இது எதுக்கு
நம்ம சொல்றேன் மாப்ள.
இரண்டு பேரும் ஒன்றாகத்தான் கைதாக போகிறார்கள் நான் சொல்றேன் அப்படின்றார் udhayanidhi.
கைதாகிறத பத்தி எல்லாம் நீ பேசலாமா? உன் பரம்பரையே பேசலாமா?
அப்ப நான் பஞ்சாயத்துல ஒண்ணும் சொல்லக்கூடாதா? சொல்லக்கூடாதா? சொல்லக்கூடாது. உனக்கு சொல்ல உரிமை கிடையாது. போடா, நீ பஞ்சாயத்துல வந்து கிழிச்சது போ. போடா.
உங்க தாத்தாவை பத்தி பேசுவோமா? காவல்துறையை வந்து கதவு தட்டிய பொழுது என்ன பண்ணீங்க?
மாப்ள மாப்ள ரகசியத்தை அலௌன்ஸ் பண்ணாதே, அசிங்கமா நினைப்பாங்களா இல்லையா?
என்ன மாமா உனக்கு இதெல்லாம் பழக்கப்பட்ட விஷயம்.
பெண் காவலர்கள்லாம் உள்ள வந்துட்டாங்க, இப்படி எல்லாம் நின்றுட்டு இருக்காங்க. நீ வந்து அங்கே பெட்ரூம்ல உட்காந்துக்கிட்டு ஒரு கைலியை கட்டிக்கிட்டு உட்காந்துக்கிட்டு நான் முள்ளாடையே போடலை ஹின்னு அந்த பெண் காவலர்களை பார்த்து சொல்லலையா நீ?
அம்மா இப்படி என்ன கிளம்ப வேண்டியதானே? அதான் துப்பிட்டில போக வேண்டியதானே.
அதுக்கப்புறம் நேரம் அங்கே நடந்து போனீங்க, அங்கே நடந்து போய் கக்கூஸ்குள்ளே போயிட்டு பூந்துக்கிட்டு வெளியில் வர மாட்டேன் வெளியில் வர மாட்டேன்னு அடம் பிடிக்கலையா? இதான நீ கைதாகும் பொழுது கைதை எதிர்கொண்ட லட்சணம்.
நான் சிரிக்காத சொன்னா எனக்கு அசிங்கமா இருக்குது.
அது மட்டும் இல்லாமல் அந்த மாறன் வர வரைக்கும் அங்கே உள்ளுக்குள்ளே உட்காந்துக்கிட்டு கக்கூஸ் பக்கத்தில் உட்காந்துட்டு அங்கேருந்து மாறன் ஃபோன் பண்ணி நீ வந்து நீ வரலன்னா எனக்கு பிரச்சனை ஆகிடும் அப்படின்னு சொல்லிட்டு மாறன் வர வரைக்கும் கக்கூஸ் கதவே திறக்கலையே நீ. அப்போ தெரியாதா உன் கதை?
இதாண்டா திமுக, இதான் திமுக, மறந்துடாத. திராவிட மாடல்னா என்னன்னு கேட்கிறவங்களுக்கு இதுதான் பதில்.
சரி, அந்த கைது நடந்த பொழுது உங்கள் மாவீரன் தளபதி எங்க போனார்?
ம்
சாம்பார் ஆப்பு எனக்கு.
இந்த தொடர்நடுங்கி தயிர்விட தாத்தாவோட பேரன் தானே நீ, நீ பேசலாமா கைதை பத்தி? இந்த தொடர்நடுங்கி தயிர்விட தாத்தாவோட பேரன் தானே நீ.
சாரி.
எமர்ஜென்சியே சந்தித்தவராயிற்று. எமர்ஜென்சியே சந்தித்தவர் ஏன் தனது தந்தை கைது செய்யப்பட்ட பொழுது ஊரை விட்டு ஓடி போனார்?
நண்பர்களே, வேற ஒண்ணும் இல்ல, என்னடாச்சுன்னா ஒரு
என்ன?
டிசம்பர் இருபத்தி நாலு எம்ஜிஆர் நினைவு நாளுக்கு எம்ஜிஆர் போஸ்டருக்கு பதிலாக அரவிந்த் சாமி போஸ்டர் அடிச்சிருக்காங்க.
ம் சரி சரி, நீ ஊரெல்லாம் லொள்ளு சபா மனோகர் சிலையை போய் வச்சிருக்கிய, கருணாநிதி சிலைன்ட்டு, நீ பேசலாமா?
அதையும் ஒட்டி நீங்க நினைவு நாள் கொண்டாடுறீங்கன்னா உங்க
இனிமே நீ ரெடிமேடு.
இதில் கோரிக்கை வேற, பாரத ரத்னா கொடுக்க வேண்டும் கருணாநிதிக்கு. நான் கொடுக்குறேன் பட்டம், நீ வாங்கிக்கோங்க, பாரத எட்டனா.
அசிங்கப்பட்டான் ஆட்டோக்காரன்.
உங்களுக்கு கலைஞரையே பிடிக்காதுங்க.
அது
தமிழகத்தை ஐந்து முறை ஆண்ட ஒரு தலைவனை நீங்க உங்க இஷ்டத்துக்கு பேசுவீங்க, வரலாறு தெரியாம பேசுவீங்க.
இருந்துட்டு போட்டோம். என்ன
பூதா, என் மேல உனக்கு இவ்வளவு பாசமாடா?
ஆமா மாஸ்டர்.
உன்னை நினைக்கும் போது என்னால முடியலடா, முடியலடா.
முதலீடுகளை ஈர்ப்பதற்கு இங்க ஒரு முதலீட்டாளர் மாநாடு, அதற்கு பிறகு ஸ்பெயின் தொடர்ச்சியா
சொல்ற? என்ன முதலீடு வந்துருச்சு இது வரைக்கும்? அதை சொல்லுங்க. இது வரைக்கும் நீ போனியே, ஜப்பான் போனியே, என்ன முதலீடு வந்தது?
எந்த பயனும் இல்லை.
ரெண்டு கோடி பேருக்கு வேலை கொடுத்துருக்கோன்றாங்க.
என்ன ரெண்டு கோடி பேருக்கு வேலை கொடுத்துருக்காங்க? இரநூறு ரூபாய்க்கு வேலை கொடுத்துருக்காரு.
என்ன இரநூறு ரூபாய்?
ஒரு ஒரு இரநூறுபா தலாக்கு கூலிகளுக்கு வேலை கொடுத்துருக்காரு, ஊப்பிகளுக்கு.
இப்ப எனக்காக நீங்க ஒரு குத்து குத்துனா குறைஞ்சா போயிருவீங்க. சரி பாச கரப்ப ஒரே ஒரு குத்த குத்தி விட்டு போவோம். வாடாங்க.
போதுமில்லடா, போடா.
உலகத்துல ஒரு ஒரு தலைவனை, இந்திய நாட்டுல ஒரு தலைவனை நின்று பேச சொல்லு, காசு கொடுக்காம இவ்வளவு பேரை கூட்டி நிறுத்திடு. நாங்க பாப்போம், வரமாட்டான் ராஜா, வரமாட்டான். நீ குவார்டர் கொடுக்கணும், அவனுக்கு பிரியாணி கொடுக்கணும், ஐநூறுரூவா காசு கொடுக்கணும். அப்ப கூட நீ எட்டு மணிக்கு மேல போயிடுவான், எனக்கு கடை முடிடுவான். எங்கால அப்படி இல்லை ராஜா, எங்கால அப்படி கிடையாது. நாலு மணி நேரம் நிப்பான். ஏன்? தன்மானத்துக்காக வாழ்ற தமிழ் கூட்டது.